இதெல்லாம் வந்தோம்னா ஒவ்வொரு மணி நேரத்தில் வலிச்சு வச்சிடலாம். வெண்டையெல்லாம் நம்ம ரெண்டு பேருமே வலிச்சு வச்சிரும். இல்லை வெண்டையை நான் வலிச்சாலும் நீ கேந்தி பூ பார்த்து வெட்டிக்கிடும். ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்துடும்.
ஞாயிற்றுக்கிழமை அம்மாசியா?
ஆடி அமாவாசையா என்னன்னு தெரியலையே.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கரெக்டாக வியாழக்கிழமை. நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சுது. அப்புறமா காலையிலேயே வயலுக்கு போயிருந்தோம். ஓரளவு வயலும் காய ஆரம்பிச்சிட்டு அப்புறம் ஒரு சில, அதாவது அந்த செடிகளுக்கு வேர் பகுதிகளில் ஒரு சில பெரிய பெரிய புற்களாக இருந்துச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம உரம் போட்டிருந்தோம். அந்த உரத்தை நம்ம செடி சாப்பிட்ட மாதிரியே இந்த ஒன்று ரெண்டு தப்பி இருந்த களை புற்களும் புல் ஃபுல்லாகவே சாப்பிட்டு அதுவும் நல்ல முரட்டு புல்லாக வளர்ந்துருந்துச்சி. அது இல்லாமல் சின்ன சின்ன களை புற்களெல்லாம் பார்த்து அப்படியே பிறக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையில் கொஞ்ச நேரம் அப்படியே பிறக்கிட்டு அப்பா அம்மா வர சொல்லியிருந்தோம். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மணிக்கு வந்திருக்காங்க. வந்து 3 மணிக்கு முன்னாலேயே அம்மா வந்துட்டாங்க. 2:30க்கெலாம். அப்பா கொஞ்சம் லேட்டாக வந்திருக்காப்புல. கேந்திப்பூ அப்புறம் வெண்டைக்காய் இந்த ரெண்டையும் பிடுங்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்துலேயே சேமங்கிழங்கும் வச்சுருக்கோம். சேமங்கிழங்குக்கும் புல் பிறக்க சொல்லியிருந்தோம். காரணம் என்னென்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். அந்த களைப்புற்கள்லாம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத பூச்சிகள் வந்து களை செடிகளையும் அதிகமாக சாப்பிட வரும். அப்புறமா அதிலேருந்து நமக்கு இந்த நம்ம செஞ்சுருக்க பயிர்களுக்கு, அதாவது வெண்டை செடிகளுக்கு கொடுக்குற உரத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிரும். அப்புறமா பார்த்திங்கன்னா நான் நிறைய செடிகள் காற்றுல, இங்கே நல்ல பயங்கர காற்று, ஆடி காற்று, காற்றுல அந்த வேர் பகுதியெல்லாம் ரொம்ப அசைஞ்சு அசைஞ்சு ஒரு நம்ம விதை வச்சதை விட பெரிய குழியாக விழ ஆரம்பிச்சிட்டு இதையெல்லாம் தான் வர ஞாயிற்றுக்கிழமை. இப்போது வியாழக்கிழமை தண்ணி விட்டோம் அப்படின்னா வெள்ளி சனி 2 நாளில் பதம் வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை நம்ம மண் அள்ளி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த செடிகள் ஆடுறது. இந்த வேர் பகுதிகளில் பெரிய பெரிய, அதாவது அசைஞ்சு அசைஞ்சு பெரிய ஓட்டை மாதிரியாக விழ ஆரம்பிச்சிட்டு இது என்ன ஆகும்னா அடுத்து காய்கள் காய்க்கும்போது அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் காற்றுல சாய ஆரம்பிச்சிரும். நம்ம இந்த கேப் தெரியுத இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கீரை விதைகள் விதைச்சிருக்கோம். அதாவது எல்லா செடியும் நமக்கு ஒரு சில நேரம் வாடி போயிடும், இல்லை பட்டு போயிடும், பூச்சிகள் வெட்ட ஆரம்பிச்சிரும். அதனால தான் அந்த மாதிரியாக நம்ம கீரை விதைகளும் பயன்படுத்தியிருக்கோம். அது நம்ம வீட்டு தேவைகளுக்கும் அப்புறம் தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிடுவோம். அப்படியே இப்போ தண்ணியை அடைச்சி விட ஆரம்பிச்சிருக்கோம். ஒவ்வொரு தட்டாக பாய பாய பிடுங்கிட்டோம். தண்ணி பாயும் போது நம்ம அதை ரொம்ப மிதித்து துவைக்கக்கூடாது.
இதெல்லாம் வந்தோம்னா ஒவ்வொரு மணி நேரத்தில் வலிச்சு வச்சிடலாம். ஆ வெண்டையெல்லாம் நம்ம ரெண்டு பேருமே வலிச்சு வச்சிரும். இல்லை வெண்டையை நான் வலிச்சாலும் நீ கேந்தி பூ பார்த்து வெட்டிக்கிடும். ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்துடும்.
ஞாயிற்றுக்கிழமை அம்மாசியா?
ஆடிய மாசையா என்னன்னு தெரியலையே.
நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 4:30க்கு மேலே தான் அவங்களுக்கு அதாவது வயலில் நிற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வேலை பார்க்குற இடத்துலேருந்தே கேட்டிருந்தோம். அப்புறமா அவங்களுக்கு டீ வாங்கிட்டு தான் அப்படியே வந்தோம். நம்மளால் முடிஞ்சது கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோவும் எடுத்துகிட்டு அவங்க கொஞ்சம் பிடுங்கினாங்க களை பொருட்களை, நம்மளும் கொஞ்சம் கூட மாட சப்போர்ட் பண்ணிவிட்டு அப்படியே அதாவது இந்த தண்ணி பாய்க்கலைன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நம்ம உரம் போட்டிருக்கோம். உரம் போட்டு 4 நாள் தான் ஆகுது. அப்போ நமக்கு அந்த ஓரளவு ஈரம் இருக்கும்போதே நம்ம அடுத்த தண்ணி கொடுத்துடணும். இல்லை அப்படின்னா செடிகள் வாட ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நம்ம அடிக்கடி சொல்லியிருப்போம், இந்த வெண்டையெல்லாம் அதிக நோய் தாக்கக்கூடிய ஒரு வகையான பயிர் தான். அதனால் நம்ம அந்த கரெக்டான பருவங்களை தப்பாமல் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா தான் நம்ம எதிர்பார்க்குற லாபம் கிடைக்கும். இப்படியா பார்த்திங்கன்னா அதை முடித்தோம். கேந்திப்பூ எல்லாமே ஓரளவு தண்ணி பாயதுக்குள்ளேயே நம்ம புல்லை எடுத்துட்டோம். களை புற்களெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு பக்கத்துலேயே நம்ம வயலில் சேமங்கிழங்கு பயிரிட்டிருக்கோம். இதுக்கும் பார்த்திங்கன்னா இந்த வாட்டி நம்ம இந்த கேணின்னு சொல்லுவோம். இப்போ நீள நீளமாக நீங்கள் பார்க்குறீங்க, இதை அப்படியே பிரித்து விடணும். அதை கண்டிப்பாக நம்ம அடுத்த வீடியோவாக எடுத்து அப்லோடு பண்ணுவோம். அப்புறமா நம்ம வயலில் சிறுகிழங்கு வைக்கிற மாதிரியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது நம்மளால் முடியலை. அடுத்து நம்ம கிராமங்களில் பக்கத்தில் சிறுகிழங்கு வைக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை நம்ம லீவில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து அப்லோடு பண்ணுவோம். அதையும் பாருங்கள். இங்கே திருநெல்வேலியில் அந்த சிறுகிழங்கு ரொம்ப ஃபேமஸாக உள்ளது, அடிக்கடி நம்ம சொல்லியிருப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிடுவோம். நம்ம இப்போ வயலை விட்டு கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா இந்த பக்கமாக ஆடு வர்ற இடத்துல யாரும் முள் வேலிகள் எடுத்து விட்டுருந்தாங்க. இந்த பக்கமாக வந்து நம்ம வேலியை அடைச்சிட்டோம். நான் நடந்து வந்திருந்தேன், நீங்கள் கிளம்புங்கப்பா அம்மாவை கூப்பிட்டு அப்படின்னு அப்பாவும் சொல்லிட்டாங்க. அப்படியே அப்பாவும் மாத்திரம் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.